நிகழ்நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஆரோக்கியம் என்பது வாழ்க்கையில ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு எல்லாத்துக்கும் வந்து நிறைய ஃபீவர் வருது, அந்த ஜுரம் இந்த ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான நோய்கள் வந்துட்டு. இந்த நோய்களை பரப்புறதுல முன்னணியில இருக்கிறது எது அப்படின்னா இந்த பறக்கிறது, ஊர்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். பறவை காய்ச்சல்ன்றாங்க. அதே மாதிரி வந்து இந்த மழைக்காலத்துல அதிகமாக தொந்தரவு தரக்கூடிய ஒரே ஒரு விஷயம் கரப்பான்பூச்சி. இந்த கரப்பான்பூச்சி எப்படியெல்லாம் நோய்களை பரப்புது, இதை எப்படி தடுக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான் எங்களை ஊக்கப்படுத்துகிற ஒரே ஒரு விஷயம். அடுத்தடுத்த வீடியோக்களை நம்ம வந்து உங்களுக்கு அனுப்புறதுக்கு அது வசதியாக இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடுகளில் கரப்பான்பூச்சி அப்படின்றது பாத்ரூம், டாய்லெட்டு, அதே மாதிரி இந்த கிச்சனில் சிங்க்கு, இந்த கிச்சனுக்கு கீழே வந்து ஒரு மேடை நம்ம அமைச்சிருப்போம். அதுக்குள்ளே வந்து ஏகப்பட்ட கரப்பான்பூச்சி இருக்கும். இந்த கரப்பான்பூச்சிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இருட்டில் தான் இது வந்து திருட மாதிரி இருட்டில் தான் வந்து வேலைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நீங்கள் லைட்டு போடுங்களேன், லைட்டு போட்டோன்னா ஒரு செகண்டில் அந்த கரப்பான்பூச்சி ஓடி போய் ஒளிஞ்சிக்கும். அவ்வளோ ஃபாஸ்ட்டான ஒரு விஷயம் கரப்பான்பூச்சி. அது மாத்திரம் இல்லாத இந்த கரப்பான்பூச்சி நமக்கு ஒரு நிலநடுக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது கூட இந்த கரப்பான்பூச்சி வந்து முதல்ல கரப்பான்பூச்சிக்கு தெரிஞ்சு பூமிக்கடியிலேருந்து எல்லாமே வெளியே வெளியே வரும் அப்படின்லாம் நிறைய விஷயங்களை கரப்பான்பூச்சி பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். எது எப்படி இருந்தாலும் அதுக்காக நம்ம கரப்பான்பூச்சியை வச்சு பாதுகாக்க முடியுமா என்ன? இந்த கரப்பான்பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் சில வீட்டில் பீரோ ஃபுல்லாக கரப்பான்பூச்சி இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா நல்ல புடவை வாங்கி அடுக்கி வச்சிருப்பாங்க, நல்ல வெள்ளை கலர் வேஷ்டிலாம் வாங்கி வச்சிருப்பாங்க. இந்த கரப்பான்பூச்சி அதில் போய் உட்காந்து டாட் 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 டாட்டா அசிங்கம் பண்ணியிருக்கும். இது வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸ் கரப்பான்பூச்சினால. அது மாத்திரம் இல்லாத இந்த கரப்பான்பூச்சியோட எச்சில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நோய்களை பரப்பக்கூடியது. ஏன்னா இது வந்து சாக்கடை அங்கே இங்கே எல்லா இடங்கள்லையும் வாழக்கூடியது கரப்பான்பூச்சி மட்டும்தான். யோசிச்சு பாருங்க, பகலில் வீட்டில் எதுவுமே கரப்பான்பூச்சி இருக்காது. நைட்டில் இங்கே வந்து பத்த பத்த பத்தன்னு வரும். அது எங்கே இருக்கும்? நம்ம வந்து கழிவு நீர் சாக்கடை, நம்ம அந்த வாஷ் பேஷன் சிங்க்குள்ளே உள்ள இருக்க ஓட்டை, இந்த மாதிரி இடங்கள்ல தான் இந்த கரப்பான்பூச்சி பெரும்பாலும் வாழக்கூடியது. இந்த கரப்பான்பூச்சிக்கு நிறைய பேர் நிறைய மருந்துகளை தெளிக்கிறாங்க. இப்போ சொல்கிறாங்க உள்ளே வச்சா வெளியே வந்து செத்து போயிடும், அந்த மாதிரி இந்த மாதிரி எந்த இதுவும் பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இந்த கரப்பான்பூச்சியை வந்து ஒழிக்கிறது ரொம்ப சிரமமான ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த கரப்பான்பூச்சியை ஒழிக்கிறதுக்கு எதுவும் வழியே கிடையாதா, வழி கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கரப்பான்பூச்சியை ஒழிக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிற பிரிஞ்சி இலை. இந்த பிரிஞ்சி இலையை வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு கூட கலந்து நல்லா பவுட்ரு பண்ணிடணும். பவுட்ரு பண்ணிவிட்டு இதை ஒரு தண்ணியில் கலந்து லிக்விடாக ஒரு ஸ்ப்ரே கன் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அதை வீட்டில் கரப்பாம்பூச்சி எங்கெல்லாம் வருவோம் அங்கெல்லாம் தெளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, நைட்டில் கரப்பாம்பூச்சி வரவே வராது. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, கரப்பாம்பூச்சிக்கு நுகர்வு சக்தின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஒரு முறை தெளிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வாட்டி உங்கள் வீட்டு பக்கமே அந்த கரப்பாம்பூச்சின்றது வரவே வராது. கரப்பாம்பூச்சினால நிறைய நோய்கள் வரும். அதே மாதிரி இந்த கரப்பாம்பூச்சி பார்த்தீங்கன்னா வீட்டில் எல்லாம் நைட்டில் தூங்கும்போது இந்த கால் பாதங்களை, மென்மையான பாதங்களை கடிச்சு சாப்பிடக்கூடியது இந்த கரப்பாம்பூச்சி. சில பேருக்கு வந்து பழம்பழமாக இருக்கும். அதே மாதிரி இந்த சில உதட்டு கூட கரப்பாம்பூச்சி கடிச்சிடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த கரப்பாம்பூச்சியில். அதை பற்றி நம்ம அப்புறம் பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த கரப்பாம்பூச்சியை ஒழிக்கிறது, இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. வேறு ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன்.